Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கை கால்கள் வறண்டு சுருங்கி போகிறத தடுக்கிறத பற்றி. அதிகமாக பனிப்படுறதுனால கூட கை கால்கள் சுருங்கி போகலாம். ஸ்க்ரப் மற்றும் மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தி இதனை சரி செய்ய ஈஸியான சிம்பிளான ஹோம் ரெமெடி இதோ. முதல்ல ஸ்க்ரப் தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பவுலில் 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அதோட 3 spoon extra virgin olive oil சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். செஞ்சு வச்சிருக்க இந்த ஸ்க்ரப்பை 2 முதல் 4 நிமிஷம் கை கால்களில் நல்லா தேய்ச்சி அதிகமாக சுருக்கம் இருக்க இடம் மற்றும் முட்டி பகுதிகளில் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணுறப்போ சர்க்குலர் மோஷனில் பண்ணுறது நல்லது. அப்புறம் மிதமான சுடுநீரில் நல்லா கழுவிக்கோங்க. அடுத்தது மாய்ஸ்சரைசர் செய்கிறத பற்றி பார்க்கலாம். 4 ஸ்பூன் தயிரோட 1 ஸ்பூன் சுத்தமான தேன் மற்றும் 1 ஸ்பூன் கிளிசரின் சேர்த்து கலக்கிக்கோங்க. நீங்கள் செஞ்சு வச்சிருக்க இந்த மாய்ஸ்சரைசர் கை மற்றும் கால்களில் 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். இந்த மாய்ஸ்சரைசரில் நம்ம ஆட் பண்ணியிருக்க தயிரில் லாக்டிக் ஆசிட் இருக்குது. இது நம்ம ஸ்கின்னை சாஃப்டாக ஸ்மூத்தாக ஆக்க உதவும். தேனில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் டேமேஜ் ஸ்கின்னை சரி பண்ண உதவும். கிளிசரின் ஸ்கின் செல்ஸ்க்கு புத்துணர்ச்சியை தரும். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண இடத்துல ராப்பிங் பிளாஸ்டிக்கை கவர் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நன்றி.